அவங்க ரஃபீக் மௌலாவுடைய அண்ணன் நினைக்கிறேன்.
சரிங்க.
மெட்ராஸ் யார் யார் கொடுக்காதவங்க யார் எழுதி கொடுத்துருங்க. யார் யார் பேர் வ வந்திருப்பாங்களா, பேர் எழுதாமல் வச்சுருப்பாங்களா, எழுதி ரஃபீக் மௌலா சொல்லி எழுதி கொடுத்துருங்க.
ம். ம்.
சரியா?
ஜி.
ரஃபீக் மௌலாட்ட
ரஃபீக் மௌலாட்ட மெட்ராஸ்காரங்கிட்ட கொடுத்துட்டேன்.
ம்
அவங்க எக்ஸ்ட்ரா திருப்பி வர மாட்டேன், வேண்டாம் நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னாங்க.
நாலு பேர் அஞ்சு பேர் வந்திருக்காங்க. நம்ம எழுதா ஜமாத்து எழுதி கொடுக்கணும்ல.
ம். சரி.
ஹுசைன் மௌலா கொடுங்க.
ஆ மிஷின்.
ஹுசைன் மௌலா ஹுசைன் மௌலாக்கு எழுதி கொடுங்க.
ஆ தெரியுது.
ஜெய்சி.
ஆ தெரியுது சார். ஆ
அப்புறம் வந்து இப்ராஹிம் பேரை கொடுத்தாச்சா?
நான் கொடுத்துட்டேன்.
இப்ராஹிம் எக்ஸ்ட்ரா எத்தனை?
ஆ கொடுத்துட்டேன்.
இப்ராஹிம் எப்போ எக்ஸ்ட்ரா எழுதி கொடுக்கணும்.
எக்ஸ்ட்ரா இப்ராஹிம் சார்.
என்ன இப்ராஹிம் இருக்காரு?
ரவுஃபி ரவுஃபி அவர் ஒன்றும் வரல, அவர்கிட்ட தான் கொடுத்துருக்கேன்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு அடியான் இருந்தான்.
அவர்தான் கொடுக்கணும். ரஃபீக் மௌலா மெட்ராஸு
அவனை சதா அல்லாஹ்
கொடுத்துட்டேன்.
அப்புறம் எப்படி வருவாங்க?
தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க,
எக்ஸ்ட்ரா கொடுக்கணுமா?
இப்ராஹிம், இக்பால்,
யா அல்லாஹ்
ம்.
ஹாஷிம், ஜமீல்.
மழை வரலையா அல்லாஹ், மழை பெய்யல, எவ்வளோ மழை வருது,
எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன் சார். நான் அவர்கிட்ட தான் கொடுத்துருக்கேன்.
இப்ராஹிம் வந்து
எஜமானுடைய உடுப்பு முபாரக் மாதிரி அல்லாஹ் தாலா மழையை குறைச்சி வச்சிருக்கான்.
இப்ராஹிம் கூட அவர்கிட்ட தான் கொடுத்துருக்கேன்.
எக்ஸ்ட்ரா இப்ராஹிம் அஞ்சு மூணு சொல்லுங்கள்.
யோசிச்சு பாருங்களே, யாரை அல்லாஹ் தாலா
சரி.
ரஃபீக் மௌலாவுக்கு ஒரு பார்த்து எழுத சொல்லுங்கள்.
மதிக்கிறான்? அல்லாஹ் தாலா
ம்.
யார் வந்திருக்காங்களோ பேர்
பேச்சை கேட்டு நடந்தவர்களை அல்லாஹ் தாலா மதித்துக் கொண்டே
ம்.
எழுதி சொல்லுங்கள்.
இருக்கின்றான்.
ஞாபகம்.
அல்லாஹ் தாலா சொன்னான், லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்கள் கவலையோ துக்கமோ எதுவுமே பட மாட்டார்கள். அதை அவர்கள் யார் நண்பர்களே? சதா வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வுக்காண்டே வாழ்ந்தவர்கள், அல்லாஹ்வுக்காண்டே நடந்தவர்கள், எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்வை சமா சந்தோஷப்படுத்தினவர்கள். ஆனால் நாம் நம்முடைய செயல் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சந்தோஷப்படுத்துதா, அல்லாஹ் வருத்தப்படுதா? யோசிச்சு பாருங்களேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு அடியான் இருந்தா எதுக்கு சொல்ல வர நண்பர்களே, நாம் இந்த இந்த உலகத்துக்கு வந்ததே அல்லாஹ்வை திருப்திப்படுத்த தான் வந்தோம் அன்பர்களே. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல அந்த அடியான் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா ரப்பே மழை பெய்ய மாட்டேது ரப்பே, மழை பெய்ய வையா அல்லாஹ் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் சொன்னானா, மூசா எல்லாத்தையும் ஒன்று கூட்டுங்க, உங்க உங்க கூட்டத்துல ஒரு பெரும் பாவி இருக்கிறான், அந்த பாவி மட்டும் வெளியே போயிட்டான்னு சொன்னா நான் மழை பெய்ய வைக்கிறேன் அப்படின்னு சொன்னானா. யோசிச்சு பாருங்க நண்பர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்தையும் கூட்டு எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி பாட்டு சொன்னாங்க. இப்போ அல்லாஹ் தாலா மழை பெய்ய வைக்கிறான், எல்லாரும் ஒன்றா கூ கூடி நில்லுங்க அப்படின்னு சொல்லும் போது மூசா அலைஹிஸ்ஸலாத்தை திருப்பி அல்லாஹ் மூசா கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்டாங்களாம், ரப்பே யாரும் பெரும் பாவி அல்லாஹ், யாரும் பெரும் பாவி அல்லாஹ் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. யாரோ பாவி இருக்கான்னு சொன்னதுனால கூப்பிட்டேன். எல்லாமே மூசா அலைஹிஸ்ஸலாத்து அவர்கள் கிண்டல் பண்றாங்க, என்ன அவங்க அல்லாஹ் இப்படி சொல்றான் இப்படி சொல்றான்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கிண்டல் பண்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்னானா, ஒரு பெரும் பாவி இருக்கான், அந்த பாவியை மட்டும் நான் இந்த கூட்டத்திலேருந்து வெளியே போக சொல்லுங்க, நான் மலை இறக்குறேன் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலா திரும்ப சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், எப்படி ரப்பே நான் சொல்லுவேன், நான் அவன்கிட்ட எப்படி இந்த கூட்டத்துல யாரை பார்த்து நான் பாவின்னு சொல்ல, ஒருத்தன் இப்போ வெளியே போனான்னு சொன்னாக்கா அந்த பாவியை யாருன்னு தெரிஞ்சு போயிடுமே அப்படிங்கிறதுக்கான மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட சொன்னாங்களாம். மூசா சொன்னா அல்லாஹ் சொன்னானா, மூசா அவர்கள்லாம் கண்ணை மூடிக்கிட்டு திரும்பி நின்றுக்க சொல்லுங்க, யார் பாவி இருந்தானோ கண்ணை திறக்கக்கூடாது, அவன் வெளியே போயிடுவான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே எல்லாமே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேலியா நினைச்சாங்க. கடைசியா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கே கேளுங்க அல்லாட்ட கேளுங்கன்னு சொல்லும் போது அல்லாஹ் தாலா கொஞ்ச நேரம் கழிச்சு மழை சமத்தியா இறங்கிடுச்சு. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா அல்லாஹ் ரப்பே இந்த பாவி இருக்கான்னு சொன்னேன், யாருமே வெளியே போன மாதிரி தெரியல, நீ மலையை இறக்கிட்டியா அல்லாஹ் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னானா, மூசா அவன் எல்லா இடத்துலையும் பாவி இருக்கான்னு நான் சொன்ன உண்மைதான். ஆனால் உள்ளா உள்ளபடி அவன் அந்த கூட்டத்தில் சேர்ந்து நான் பாவி அல்லா என்னை மன்னிச்சிரு அல்லா, என்னை மன்னிச்சிரு அல்லான்னு கெஞ்சினா, யா அல்லா இந்த கூட்டத்தில் என்னை காட்டி கொடுத்துடாத அல்லா அப்படின்னு கெஞ்சினா, அவனால் அவனை மன்னிச்சு என்னுடைய நேசன் ஆக்கிக்கிட்டேன். இப்போ அல்லாஹ்வுக்கு யோசிச்சு பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி வாசல் கொண்டு வர்றது அல்லாஹ் தாலா நம்மளை மன்னிச்சு அவனை நேசனாக மாற்றிக்கிறது அன்பர்களே. அல்லாஹ் தாலா இந்த வாசல் கொண்டு வந்த நோக்கமே நம்மளை மன்னிச்சு விட்டுணும். அல்லாஹ் தண்டிக்க ஆசைப்படவே இல்லை. அல்லாஹ் தாலா எவ்வளோ அடியான் பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் என் அடியானை மன்னிச்சு விட்டுறணும், மன்னிச்சு விட்டுணும். இந்த நாதாக்களுடைய வாசலுக்கு வர நோக்கமே நம்மளை மன்னிக்க தான். எல்லாரும் நம்ம நம்ம நினச்சிக்கிறோம், நம்ம போய் எஜமான கொண்டாடுறோம். இல்லவே இல்லை அன்பர்களே, நம்ம நம்மளே அல்லாஹ் தாலா அவர்களை கொண்டாடுறதுக்கு நம்மளை தேர்ந்தெடுத்து கொண்டானே, இதான் மாபெரும் ஃபழ்ல். அப்படிப்பட்ட நல்லடியார் கூட்டத்தில் அல்லாஹ் தாலா உங்களையும் என்னை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.